उम्मस्त्राय परस्वाहा ओमाइ द्वाउमाइ नमो भगवान् वाक्तारी वाक्तारी बारारी बारारी बराहम के बराहम मुझे अंधे अंधे नमः अंधे अंधे नमः जंभे जंभे नमः मोहे मोहे नमः समये समये नमः सर्वदुष्टा सर्वदुष्टा नाम सर्वेशा सर्वाक्षित चक्षुं बकर निर्जवा सम्मानं गुरु पुरुषी ब्रह्मश्यम कहा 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 ओम अत्राय वस्वाहा ओम ऐं दौं ऐं नमो भगवते वासुतादि वास्ताली तारादि वाराही परांमके वराह अंधे अंधे नमः गुरुते गुरुभिः नमः जंते जंभिः नमः मोहे मोहे नमः संभे संभिः नमः सर्व दृष्ट प्रदुष्टानां संदेशां सर्ववाचित्त दक्षिण वरद विष्णो नमः गुरु उपेक्षिक्रम वश्यं ह्रींौं ऐं तां मोम अस्थाय वत्स्वा कौ मई रोमई नमो भगवती वातालि वातालि वाराही वारोही तथा हमके वराहमके अंदे नमः भगयेन भगयेन नमः जंभे जंभे नमः मोहे मोहे नमः सम्मिरे सम्मिरे नमः सकलज्यश्च प्रदोष्टानां सते रिणाम धर्मवान कृत्तलक्षणं जगत्प्रस्थमन भरो गुरुशीं धर्मस्य ऐहि ग्लोम ऐहि तव काहा काहा था, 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 था। मोम

சரம் வாராகி தேவியுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக பெறுவதற்காக ஒவ்வொரு பஞ்சமி தினத்திலும் வாராகி ஹோமம் நடைபெறுகிறது இதுபோல் பக்தர்கள் அனைவரும் தங்களது நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற ஒவ்வொரு பஞ்சமி தினத்தன்றும் மகாவாராகி ஹோமம் செய்து அன்னை மகாவாராகியின் அருளுக்கு பரிபூர்ணமாக பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறேன் இந்த வாராகி ஹோமமானது நாற்பத்தி எட்டு நாள் செய்வது உகந்தது காரிய சித்தி அடையும் நாற்பத்தெட்டு நாள் அப்படின்றது ஒரு மண்டலம் இந்த ஒரு மண்டலமும் மூல மூலமந்திரம் சொல்லி ஹோமம் செய்தால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் நிவர்த்தியாகும் திருமண தடை நீங்கும் குழந்தை பாகியம் கிடைக்கும் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் நீண்ட நாட்களாக உள்ள நோய்கள் குணமாகும் மகாவாராகியின் பரிபூரணமாக அருள் கிடைக்கும் மேலும் விவரங்களுக்கு ஹோமமன் பூஜா சர்வீஸ் டபுள்யூ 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 டாட் சாஸ்திரிகள் டாட் நெட் என்ற வலைதளத்தினை பார்வையிட்டு முன்பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் சர்வேஜனாக வந்து